அன்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த வாரமுதே பொய்மையே பெருக்கு பொழுதினைச் சுருக்கும் உளுத்தலை புலையரேந்தமக்கு செம்மையேயாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்களும் தருளுவ தினியே. கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணை மாகடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மரமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றவம் சிவனை திருவடி மழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிரவன் கண்கள் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பாற்கடல் இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் பாலிக்கு மந்தனர் வாழ்கின்றதில்லை சிற்றம் பலமே இடமாக பாலிக்கு நட்டம் பயிலவல்லானுக்கே திரு பல்லாண்டு ஊருதுமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நேர் மணிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். எருமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே ஈசனுடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்றே குறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே குண்டுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே மாறுபடு சூரனை வாதைத்த முகம் ஒன்றே வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே அருமுகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதியருணாசலம் அமர்ந்த பெருமாளே.
வான்முகில் வளாது பெய்க மலைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறைவில்லாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்களோங்க நற்றவம் மேன்மை கொள்ள மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
முருகப்பெருமானின் பாதார விந்தங்களை வணங்கிக் கொண்டு சந்நிதியான் ஆச்சிரமத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மோகன்லால் சுவாமிகளுடைய பாதார விந்தங்களையும் வணங்கிக் கொண்டு இந்த இன்றைய வா வாராந்தம் ஆச்சிரமத்தின் ஆச்சிரமம் வாராந்தம் இந்த சொற்பெருக்கு நிகழ்வுகளை நடத்தி வருகின்றது. அந்த நிகழ்வின் வரிசையிலே இன்றைய மா இன்றைக்கு ஆடி மாத நிகழ்வாக, ஆடி மாதத்தின் முதலாவது நிகழ்வாக இன்றைய திவச இன்றைய உரையை குப்ளானைச் சேர்ந்த அமர்சகர் சுதர்சன அமர்சகரா அவர்கள், அவர் ஒரு இந்து நாகரிக பட்டதாரி, தமிழ் பண்டிதர், சைவ சித்தாந்த பண்டிதர், சைவ பல பயிற்சிகளை பரீட்சைகள் தோற்றியுள்ளார். அவர் இன்றுதான் முதல் முதலாக இந்த ஆச்சிரமத்திலே முதல் முதலாக தனது உரையை ஆற்றுவதற்கு வந்திருக்கின்றார். ஆச்சிரமம் வாராந்தம் நிகழ்த்துகின்ற நிகழ்வுகளிலே பலர் வாராந்தம் நடைபெற்று வரும் நிகழ்வுகளை நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையிலே இன்றைய நிகழ்வை இன்றைய நிகழ்வை திருமதி சுதர்சன் அமர்சகலா அவர்கள் ஆற்ற உள்ளார். அவரை இந்த உரையை ஆற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியுமடியேனையுன்றன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே உகந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலாம் பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமே செறிந்த முருகனெனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் பாதார விந்தங்களை.
அடியவர்கள் யாவருக்கும் சந்நிதி வேலவனது பூரணமான அருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்று நமது வாராந்த நிகழ்வின் வரிசையில் எனவே திருமதி சுதர்சன் அமுதகலா அவர்கள் என்று ஒரு அருமையான சொற்பொழிவை ஆற்றியிருக்கின்றார்கள். எமது வாராந்த நிகழ்வு எமது வாராந்த நிகழ்வு ஆரம்ப காலம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று என்று நினைக்கின்றேன். ஆரம்பித்த காலம் தொட்டு அந்த நிகழ்வுகளுக்கு நாங்கள் அறிமுக உரை என்று சொல்லி ஒன்றை வழங்கி அதன் பிறகு சொற்பொழிவு செய்வரின் பெயரை நாங்கள் எமது அப்போது ஞானச்சுடரில் நோட்டீஸ் பிரசுரத்தில் வெளியிடப்பட்டு எமது ஆச்சிரமத்தோடு இணைந்த அன்பர்களுக்கு வழங்குவது வழக்கம். அதன் அடிப்படையில் என்றால் அந்த நேரம் நாங்கள் முதன் முதலாக அந்த நிகழ்வை நடத்துவதோடையால் வருகிறவர்களை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது. இந்த வந்திருக்கிறார், நான் இப்போ பேரை இப்போ தான் பார்க்க வேண்டி கிடக்கு. ஏனென்றால் அது தொடர்ந்து வந்திருந்தால் தான் எங்களுக்கு ஞாபகம் வரும். அந்த ரீதியில் அந்த காலம் தொட்டு நாங்கள் ஒரு கொஞ்ச காலம் இந்த அறிமுக உரை என்று சொல்லி ஒரு நிகழ்வை வைத்து அதன் பின்னாலே இந்த நிகழ்வை செய்து கொண்டிருந்தோம். அப்போ எங்களுக்கு அதில் வேலை இல்லை. அறிமுக உரை சொல்கிறவர் எல்லாம் அவரை பற்றிலாம் சொல்லுவார், நிகழ்வை பற்றி சொல்லி போட்டு அதை போவார், மற்றவர் சொல்லுவார். அதன் அடிப்படையில் பின்பு நாங்கள் அந்த ஒரே நிகழ்வில் பங்கு பெற்றவர்கள் ஒரே வகையானவர்களாகவே வருடாவருடம் அந்தந்த மாதம் அந்தந்த பிற பிரதிகளுக்கு வந்து பங்கு பெற்று கொண்டிருந்தார்கள். அப்போ எங்களுக்கு அந்த அறிமுக உரை தேவையில்லாமல் போய்விட்டது. நாங்கள் அதனை நிப்பாட்டி விட்டோம். என்ன அது தேவையில்லை, வர்றவர் பேசட்டும், நிற்கிறார்கள், இதை சொல்லி போட்டு விடுவோம். ஆனால் இன்று அந்த பழையபடி அந்த அறிமுறையை நாங்கள் கொண்டு வர வேண்டிய ஒரு சூழல் வந்துவிட்டது. அம்மணி இன்றுதான் தனது கன்னி பிரசங்கத்தை இங்கே செய்திருக்கின்றார். இதற்கு முதலாக எமது ஞானச்சுடர் வாசகர் ஞானச்சுடர் வெளியூற்றுரைக்கு திரு ஜி எஸ் சபேசன் அவர்களை போட்டிருந்தேன். அவர் வராத காரணத்தால் அவரால் கூட்டிப்படப்பட்டு அறிமுக அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான் இந்த என்ன பேர் அமுதன் அமுதகலா. அந்த வகையில் இந்த இன்று அவரை நாங்கள் போட்டிருந்தோம். இந்த மலரில் முதல் முதலாக அறிமுகப்படுத்துவதற்கு ஒரு ஆள் தேவையாக இருந்தது என்றால் எங்களுக்கு அவரை பற்றி சரியாக தெரியாது. அந்த வகையில் அவரால் கூட்டிக் கொண்டு வந்து அவரை அறிமுகப்படுத்திய திரு ஜி எஸ் ஞானசபேசன் அவர்களுக்கு தான் நாங்கள் நன்றி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவ்வகையான இளைமர காய்போல் இருப்பவர்களைத்தான் நாங்கள் வளர்க்க வேண்டும். அதன் அடிப்படையில் இப்போது நாங்கள் பல பேரை நாங்கள் தெரிவு செய்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் மூலம் சமயத்தை வளர்க்க வேண்டும், சமுதாயத்தை சீர்படுத்த வேண்டும் என்றால் அவர்கள் வாழ்ந்து வருபவர்களை கொண்டுதான் செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது என்று கூட அவர் சொன்னார். தான் குடும்பக்காரி பிள்ளை இருக்கணும், எனக்கு அதை கூட தெரியாது, இப்போ தான் தெரியுது பிள்ளை இருக்கணும். அப்படி அவர்களை கொண்டுதான் இந்த நிகழ்வுகளை நடத்த வேண்டும் என்ற ஒரு சங்கற்பத்துக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று அம அமிர்தகலா அவர்களுக்கு நாங்கள் மீண்டும் நன்றியை கூறி ஒரு அருமையான ஆ என்ன அவள் பேசினா கைதட்டுறோம், நான் சொல்கிற கைதட்டுறோம், அவள் பேசினா தான் கைதட்டுறோம். தட்டுங்கப்பா. ஆ ஒரு அருமையான அவருடைய வயதுக்கு தக்க மாதிரி ஒரு அருமையான கருத்தை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு நாங்கள் மீண்டும் நன்றி கூற கடமைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் எனக்கு சந்நிதியான் ஆச்சிரமம் அறப்பணிகள் செய்வது வழக்கம். இன்றும் கூட இருவருக்கு தூச்சக்கர வண்டி வழங்கும் நிகழ்வு இருக்கின்றது. கிரிசாந்தன் விஜயதர்சினி காட்டுப்புறம் கரவெட்டி வந்திருந்தா அப்படி கொஞ்சம். அடுத்தாக முகுந்தன் தமயந்தி பத்தமேனி அச்சுவேலி அங்கே போய் நில்லுங்க. அக்கா அந்த சைக்கிள் வந்து வாமா வாமா. ஆ கிரிசாந்தன் விஜயதர்சினி பாப்போம். ஆவலப்பட்டி.